வீட்டு சமையலறையில் உடனே நீக்க வேண்டிய பொருட்கள். சமையலறையில் சில பொருட்களை வைப்பதை ஆன்மீக ரீதியாக தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சமையலறை என்பது மகாலட்சுமி தேவி மற்றும் அன்னபூர்ணி தேவியின் வாசமுள்ள இடமாக கருதப்படுகிறது. அவர்களுடைய அருளால் வீட்டில் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் நிலவுகிறது. ஆனால் சில பொருட்கள் சமையலறையில் இருப்பதால் வாஸ்து தோஷம் ஏற்பட்டு குடும்பத்தில் ஏழ்மை, உடல் நலக்குறைவு, பொருளாதார நஷ்டம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படியான சில முக்கியமான பொருட்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அன்னபூர்ணி தாயாரின் படத்தை உங்கள் வீட்டு சமையலறையில் எங்காவது ஓரிடத்தில் கட்டாயமாக மாட்டி வைக்க வேண்டும். பூஜை அறையில் ஏற்கனவே நீங்கள் அன்னபூர்ணி சிலை வைத்து வணங்குவதாக இருந்தாலும் சமையலறையில் அன்னபூர்ணி தாயாரின் படத்தை வைக்க வேண்டும். இதன் மூலம் உங்கள் சமையலறை எப்பொழுதும் நிறைவாகவே இருக்கும். அசைவம் சமைக்கும் நாட்களில் அந்த படத்தை பூஜை அறையில் கொண்டு வைத்து விடலாம் அல்லது சமையலறையில் ஒரு ஸ்கிரீன் போட்டு மூடிவிட்டு பிறகு சமைக்கலாம். ஆனால் அன்னபூர்ணி தாயாரின் படம் சமையலறையில் இருக்க வேண்டியது கட்டாயம். சமையலறையில் சமைக்கும்போது நேர்மறை எண்ணங்களுடன் சமைப்பது மிகவும் முக்கியம். இறைவனை நினைத்து சமைத்தால் அந்த உணவு அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். அதேபோல் வீட்டில் எப்பொழுதும் ஒரு பானையில் தண்ணீர் நிறைவாக இருக்க வேண்டும். மஞ்சள் வைத்திருக்கும் டப்பாவில் மஞ்சள் நிறைவாக இருக்க வேண்டும். உப்பு ஜாடியில் உப்பு எப்பொழுதும் நிறைவாக இருக்க வேண்டும். உப்பு எப்பொழுது எடுத்தாலும் நிறைவாக இருக்குமாறு பார்த்து கொள்வது நமக்கு நல்ல சுபிட்சத்தை தரும். ஊறுகாயும் சமையலறையில் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். சமையலறையில் வைத்திருக்கக்கூடாத பொருட்கள். சமையலறையில் உடைந்த பாத்திரம், துருப்பிடித்த இரும்பு பொருட்கள் வைத்திருக்கக்கூடாது. அது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். அழுக்கான அல்லது பயன்படுத்தாத பொருட்களை சமையலறையில் வைக்கக்கூடாது. மேலும் பழைய காலாண்டர்கள், காலாவதியான பொருட்கள் போன்றவற்றையும் சமையலறையில் வைக்காமல் இருப்பது நல்லது. பழைய செய்தித்தாள்கள், தேவையற்ற காகிதங்கள் போன்றவற்றையும் சமையலறையில் சேமித்து வைக்கக்கூடாது. சமையலறை என்பது உணவு தயாரிக்கும் புனிதமான இடம் என்பதால் அந்த இடத்தை சுத்தமாகவும் நேர்மறையானதாகவும் வைத்திருக்க வேண்டும். சமையலறையில் சமைக்கும் கழிவுப் பொருட்கள், குப்பை கூடை வைத்திருக்கக்கூடாது. அது துர்நாற்றம் வீசுவதால் அங்கு மகாலட்சுமி தேவி தங்க மாட்டார்கள். சமையலறையில் குப்பை கூடை வைத்திருப்பவர்கள் தினமும் அந்த குப்பையை அகற்றிவிட வேண்டும். அரிசி அளப்பதற்கு அரிசி படியில்தான் அளந்து போட வேண்டும். Plastic tumbler, ever silver tumbler போன்ற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இதனால் செல்வ செழிப்பு குறையும். சமையலறையில் துடைப்பத்தை வைத்திருக்கக்கூடாது. அது வீட்டை வறுமையில் வாட்டி எடுத்துவிடும். சமையலறையில் மருந்து மாத்திரைகள் வைக்கக்கூடாது. அது எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். சமையலறையில் கண்ணாடி பயன்படுத்தக்கூடாது. சமையலறையில் உள்ள அடுப்பு அக்னி பகவானின் குறிகாட்டியாகும். மேலும் கண்ணாடியில் நெருப்பின் பிரதிபலிப்பு இருந்தால் அது வீட்டில் அழிவை ஏற்படுத்தும். இப்படி செய்தால் வீட்டில் முரண்பாடுகள் இருக்கும். அது மட்டுமின்றி வீட்டின் நிதி நிலைமையும் மோசமாகும்.
சமைக்கும்போது கிழக்கு திசையை நோக்கி சமைப்பது நல்லது. தினமும் சமையலறைக்கு வெளியே விளக்கேற்றி வழிபடுவது நல்லது.